ஹைடியஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம Chennai azhagi Azhagu கலையிலேருந்து உங்கள் கொளஞ்சி கிருஷ்ணா. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற டிஃப்ரெண்ட்டான ஒரு கிளாஸ் தான். ஏற்கனவே நீங்கள் உங்கள் பார்லரில் செஞ்சிட்ருக்க ஒரு சர்வீசஸ் பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ஃப்ரீ கிளாஸை நீங்கள் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா, இன்னும் இன்னும் ஜாயின் பண்ணலை, நான் வீடியோவே இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்றீங்களா? நம்மளுடைய Chennai அழகி மூலயமா உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸ் போயிட்டுருக்கு தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் மட்டும்தான். ஆனாலும் உங்களுக்கு யூடியூப் சேனலில் கிளாஸ் பார்த்துட்டு ஏற்படக்கூடிய டவுட்ஸை வாட்ஸ்அப் குழுவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறையும் ஒரு வாட்ஸ்அப் குழு ஓப்பன் பண்ணுவோம். இப்போ நம்ம இருபத்தி ரெண்டாவது பேட்ச் முடிஞ்சு இருபத்தி மூன்றாவது பேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு செப்டம்பர் ஒன்றாம் தேதியில இருந்து. அந்த வகுப்புக்கெல்லாம் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனடியாக உங்கள் நேம், டிஸ்ட்ரிக்ட் நேம், நீங்கள் என்ன வகுப்பில் சேர்றீங்க அப்படின்றத கொடுத்துருங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த கிளாஸில் சர்டிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாஸும் ஃப்ரீ தான், சர்டிஃபிகேஷன் ஃப்ரீ தான். எல்லாமே எங்களுடைய ஒர்க்கை, எங்களுடைய சர்வீசஸில் ஏற்படக்கூடிய அனுபவங்களை உங்கள் கூட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். நம்ம Chennai azhagi Azhagu kalai அப்படின்னு இருக்கக்கூடிய யூடியூப் சேனலில் அனுபவபூர்வமாக கூறப்படக்கூடிய விஷயங்களும் அதே சமயம் ஒரு ப்ரொஃபஷ்னலான கோர்ஸும் தான் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ரொஃபஷ்னல் அப்படின்றது என்னென்னா ஒரு முறைப்படி இப்படி தான் செய்யணும் அப்படின்றது தான் கோர்ஸு. இதில் அனுபவம் சார்ந்த விஷயங்களும் சில விஷயங்கள் இருக்குது. கோர்ஸை மட்டும் நான் படிச்சுட்டேன், அனுபவம் இல்லைன்னா நமக்கு டெக்னிக்கல் தெரியாது இல்லையா? நான் என்னுடைய அனுபவத்தில், அதாவது இருபது வருஷம் என்னுடைய அனுபவத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் அப்படின்றது என்னுடைய சக்ஸஸ் தான். சக்ஸஸ் இல்லாமல் போகிறதுக்கான காரணங்கள் என்னன்றதும் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தர தயாராக இருக்கோம். ஓகே, இன்றைக்கி என்ன கிளாஸ் அப்படின்றத பார்த்துடலாமா? நீங்கள் அன்றாடம் ஃபேஷியல் சர்வீசஸ் பண்ணும்போது ஒரு சின்ன விஷயங்களை பா பயன்படுத்துகிறீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இன்றைக்கி கிளாஸ் என்ன அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் பார்த்திங்கன்னா டி டென் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். இதை ஃபேஷியல் கூட எப்படி ஆட் பண்ணணும், ஃபேஷியல் இல்லாமல் தனியாக எப்படி பண்ணணும் அப்படின்ற ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. டி டென் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் டி டென் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதிகப்படியான பிராண்டட் அப்படின்னு பார்க்கும்போது நேச்சர் பிராண்டு தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. நேச்சுரல் டி டெனை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த இதனுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் எசன்ஸ் அப்படின்னு இருக்கும். இது வந்து ஒரு நார்மலான ஒரு பர்சன் வீட்லேயே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், பார்லர் சர்வீஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதே சேம் இந்த பாட்டிலில் வர்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இது என்ன, இதுவும் டி டென், இதுவும் டி டென். அப்போ இந்த டி டெனுக்கு என்ன, இந்த டி டென் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? ரெண்டுதுமே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னென்னா, இது நீங்கள் ஹோம் கேராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மந்த்லி ஒன்ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸோ இந்த டி டென் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த டி டென் ப்ளீச் ஆக்டிவேட்டர் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ளீச்னே சொல்லலாம் இதை.
சேம் இதுவும் அதே தான். இதில் ஒரு நேம் ஆட் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். நேச்சருக்கு கீழே ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு இருக்குங்களா? ப்ரொஃபஷ்னல் அப்படின்னா என்ன? உங்கள் உங்களோட ப்ரீமியம் சலூனாக இருக்குது, ஒரு சலூனில் மட்டும் உபயோகப்படுத்தக்கூடியது தான் ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து இங்கே சலூன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹோம் கேராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் சலூனில் யூஸ் பண்ணக்கூடிய லாக்டோ ப்ளீச் அப்படின்னு சொல்ல போனால் இதுதான். இந்த ப்ரோ தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்போ இது யூஸ் பண்ணக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் நான் சொல்ல வரல. எதை யூஸ் பண்ணாலும் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கணும்ல, அதுக்கு நான் ஒரு டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறேன். அந்த டெக்னிக்கலை உங்களுக்கு நான் சொல்கிறேன், உபயோகப்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு தனிப்பட்ட முறையில் கூட மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்லேயும் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ இந்த இதை நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்களா, இதை யூஸ் பண்ண போகிறீங்களா, ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் நம்ம ப்ரொஃபஷனல்னும் போது கொஞ்சம் டீப்பாக இதை வந்து ஸ்கின்னை க்ளீன் பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ஸை இதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் ப்ரோ அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறாங்களே. எல்லா பிராண்டை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னாலும் நார்மலாக ஒரு பிராண்டோட நேமை மட்டும் படித்து நீங்கள் வாங்காமல் அதில் ப்ரொஃபஷ்னல் ஆட் ஆயிருக்கா செக் பண்ணுங்கள். அந்த ப்ரொஃபஷ்னல் ஆட் ஆயிருந்ததுன்னா அது சலூன் பர்பஸ்க்காக மட்டுமே தயார் பண்ணக்கூடியது. ஒருவேளை ப்ரொஃபஷ்னல் இல்லை அப்படின்னா நீங்கள் இது ஹோம் கேருக்காக கஸ்டமருக்காக தயார் பண்ணக்கூடியது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இது கஸ்டமர் மட்டும் யூஸ் பண்ணுறதுனா நம்மகிட்ட வர கஸ்டமருக்கு யூஸ் பண்ணலாமான்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இதனுடைய ரிசல்ட்டை விட இது ரிசல்ட்டு தரும், ஆனால் இதனுடைய ரிசல்ட்டை விட இது பல மடங்கு ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். அந்த ரிசல்ட்டை எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். டீடன் பேக் அப்படின்னு சொல்லலாம், டீடான் ப்ளீச் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு பேர். விதமான டேன் நம்மக்கிட்ட வருவாங்க கஸ்டமர். எப்படின்னா ஒரு சூரிய ஒளி மூலயமா நம்ம ஸ்கின்னை வந்து டேன் ஆயிடுச்சு இன்ஸ்டண்ட்டாக, அதுக்கு பேர் இன்ஸ்டன்ட் டேன் சொல்லுவோம். இன்றைக்கி நான் வெயிலில் கொஞ்சம் அதிகமான வேலை இருக்குது, வெளியில் நிறைய ஒர்க் இருந்தது, முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்து பார்த்தா ரொம்ப டேன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு டேன் ஆகிருக்கும் ஸ்கின்னு அது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாளாக நாள்பட்ட கருமை இருக்கும். அது வந்து அதிகப்படியான வெயில் தாக்கத்தாலையும் இருக்கலாம், நம்ம டென்ஷன் ஆகிறதுனாலையும் இருக்கலாம், அதிகமாக கத்தி கத்தி பேசக்கூடிய ஃபீல்டில் இருப்பாங்க. அதாவது டீச்சர் ஃபீல்டு, பிடி வாத்தியார் ஃபீல்டு, ரேஷன் கடையில் ஒர்க் பண்ணுறவங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எல்லா ஃபீல்டுலையுமே கடினம் இருக்கும். ஆனால் ரொம்ப அதிகமாக டென்ஷன் ஆகிட்டு அந்தந்த ஃபீல்டுலேயும் ஒரு சப்ஜெக்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ரொம்ப அதிகமான டென்ஷன் ஏற்படும். அந்த மாதிரி அதிகமான டென்ஷன் ஏற்படும் போது நம்ம ஹார்மோன் மாற்றத்தால் ஸ்கின் ஃபுல்லாகவே பிளாக்காக மாறி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும். அப்படின்னா ரெண்டு விதமான டேன் இருக்குது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு விதமான டேனை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய சர்வீசஸ் வந்துருச்சு டேன் ரிமூவ் பண்ணுறதுக்காக. ஆனால் சிம்பிளான சர்வீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா instant glow, instant tan removal அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நேச்சுரல் பிராண்டர்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அழகிய அரோமா காஸ்மெட்டிக்லையும் பேக்காகவும் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும், ப்ளீச்சாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதுவும் இருக்குது. நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி என் என்னோடய பிராண்டை சொல்கிறதுக்காக வரல. எல்லா பார்லர்லையும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த டீடான் ப்ளீச்சை இப்படியும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வந்திருக்கேன். அதான் இப்படி தான் யூஸ் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. நான் யூஸ் பண்ணுற மெத்தடை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். சரியா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இது ஒரு விதமான கிளாஸியாக தெரியும். க்ரீம் எடுத்திங்கனாலே உங்களுக்கு கிளாஸியாக தெரியும். கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்கும். லிக்யூட், அதாவது லிக்யூடுன்னு சொல்ல முடியாது, திக்காகவும் இருக்கும்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இது என்ன தெரியுங்களா? ஒரு ஸ்க்ரப் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருள். இது என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. தெரியுதுங்களா? ஸ்க்ரப் மாதிரி நர நரன்னு இருக்குங்களா? இது என்னன்னா உங்களுக்கு இது வந்து ஸ்கின்ல இருக்கக்கூடிய டேனை உடனடியாக ரிமூவ் பண்ணுறது இந்த டீடேன் மட்டும் கிடையாது. இது கூட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணும்போது இன்னும் சீக்கிரமாக உங்களுக்கு பளிச்சு அப்படின்னு ஆகும். அப்போ உங்கள் கஸ்டமருக்கு அதுதானே ரொம்ப முக்கியம். அப்போ இதை இந்த ஃபார்முலேஷனை சீக்ரெட் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்கிட்ட எந்த சீக்ரெட்டுமே இருக்காதுன்னு உங்களுக்கே தெரியும். என் என்னால் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான டைம் இல்லாமல் தான் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுதோடைய உங்களுக்கான கிளாஸை நான் கொடுத்தேன்னா முழுமையாக கொடுப்பேன். இந்த ஸ்க்ரப் எதனால் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் எல்லா வீட்லேயுமே சர்க்கரை இருக்கும். அந்த சர்க்கரையை கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரே ஒரு டைம் தான் எடுக்கணும், ஃபுல்லாக நைஸ் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு டைம், ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் கிரைண்ட் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு உங்களுக்கு ஸ்க்ரப் கிடைக்கும். இந்த ஸ்க்ரப் மூலயமா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ இதை நேரடியாக எடுத்துக்கலாமான்னு எடுத்துக்காதீங்க. நான் சொல்ல வர்றது இந்த டீடன் ப்ளீச் இருக்கு இல்லையா, ஆக்டிவேட்டர் இல்லாத ப்ளீச் இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. இது கூட இதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணும்போது உடனேலாம் கரையாது. இது கரைஞ்சிருமாங்க்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கரையவே கரையாது. எப்போ கரையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை ஆக்டிவேட் பண்ணும்போது தான் கரையும். இப்போ இந்த ப்ளீச்சில் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட்டர் கிடையாது. இது ஒரு ஹெல்ப ஹெர்பல் ப்ளீச் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அப்போ இந்த ப்ளீச் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் க்ரீம் பவுடர் எடுத்துக்கோங்க. இது என்ன பவுடர்? சுகர். சுகரை கிரைண்ட் பண்ண ஸ்க்ரப் அப்படின்னே சொல்லலாம். அந்த ஸ்க்ரப்பை இதில் இது கூட ஆட் பண்ணிவிட்டு மைல்டாக ஒரு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு மைல்டான மசாஜ், ஒரு நிமிஷம் மசாஜ் கொடுங்க. அதிகப்படியான நேரம் வேணால். மைல்டாக ஸ்கின் ஃபுல்லாக ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி மைல்டாக ஒரு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கஸ்டமரை கண்ணில் காட்டன் வச்சு ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஸ்கின்னை தொடச்சி பாருங்கள்.
அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இதை யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் கிட்டத்தட்ட டென் இயர்ஸாக இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் டுவெண்ட்டி இயர்ஸாக நம்ம இந்த நேச்சுரல் பிராண்டு எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே இந்த பிராண்டு இருக்குது. ஆனால் நான் எனக்கு தெரிஞ்சு டென் இயர்ஸாக ஒரு செமினார் அட்டன் பண்ணும்போது இந்த ட்ரிக்ஸை சொன்னாங்க. அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது உங்களுக்கும் உபயோகமாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நானும் எங்கேயாவது ஒரு இடத்துல கற்றுக்கிட்டு தானே உங்கள்கிட்ட சொல்லித்தர வரேன். ஆனால் கற்றுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துறது கிடையாது. கற்றுக்கிட்ட விஷயங்கள் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குதுன்னா அதை கைவிட்டுறவும் கூடாது இல்லையா? சூப்பராக யூஸ் பண்ணணும்ல, அதே மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் யாருக்கிட்ட செமினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேச்சர் பிராண்டுக்கிட்டே நான் செமினார் அட்டன் பண்ணும்போது தான் இந்த ட்ரிக்ஸை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் இதில் யூஸ் பண்ணலாமாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நான் ஆரம்ப காலகட்டத்தில் இதில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் இது வந்து நியூவாக நிறையா வெளியே வந்திருக்கு. அதாவது ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் இதை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்குமே இந்த லாக்டோ ப்ளீச் அப்படின்றதுல தான் நமக்கு வந்திருக்குமே. அதனால நீங்கள் இது ரெண்டுத்துலையுமே யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட்டு. இது என்னுடைய அனுபவம். அதனால் பயப்படாமல் ஸ்கின்னு டேமேஜ் ஆகுமா ஆகாதாலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா சுகருன்றது ஒரு நார்மலான ஒரு உணவுப் பொருள் தான். அதை நீங்கள் அதில் ப்ளீச் கூட, அதாவது இந்த ஆக்டிவேட் லாக்டோ ப்ளீச்சில் மட்டும் நான் சொல்கிறேன், லாக்டோ ப்ளீச்சில் மட்டும் ஆக்டிவேட் பண்ணி மைல்டாக நம்ம மசாஜ் கொடுக்கும்போது என்ன ஆகுனா ஸ்கின்குள்ளார அது ஆக்டிவேட் ஆகுது, ஸ்கின் நல்லா ஒரு பிரைட் ஆகுது. இப்போ நார்மலாகவே ஒரு ப்ளீச் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ளீச்சில் ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா பிரைட் கிடைக்கும், ஸ்கின் ஃபுல்லாக கோல்டு கலராக மாறிடும். ஆனால் இந்த லாக்டோ ப்ளீச்சில் அந்த பயமே வேணாம். ஒரு ஸ்பூன் க்ரீம் லாக்டோ ப்ளீச் எடுங்க, அரை ஸ்பூன் ஸ்க்ரப் எடுங்க, சாரி சுகர் எடுங்க. சுகர்ன்றது ஒரு ஸ்க்ரப் தான். இது என்ன பண்ணுன்னா ஸ்கின்னுடைய டெட் செல்ஸையும் வெளியே கொண்டு வந்துடுது. ஸ்கின்னுக்குள்ளார போயிட்டு நல்லா ஒரு ஆக்டிவேட் பண்ணி ஸ்கின்னை நல்லா பிரைட் கொடுக்குறது. உங்களுடைய ஒரிஜினல் ஸ்கின் டோனை இது கொடுக்கறதுக்கு கேரண்டியாக நான் சொல்லுவேன். அதுக்கே இது என்னோட பிராண்ட் இல்லை, அதர் பிராண்டு தான் இருந்தாலும் நான் யூஸ் பண்ணதுனால சொல்கிறேன். ஓகே, அப்போ இதனோட ப்ராசஸ் பார்த்துடலாமா? நம்ம எந்த ஒரு ஃபேஷியலோ ப்ளீச்சோ பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யக்கூடியது ஒரு கிளென்ஸ். ஒரு கிளென்ஸ் எடுங்க. இந்த மாதிரி கிளென்ஸை வந்து அரை லிட்ரு ஒரு லிட்ரு வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்படி நீங்கள் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இந்த கிளென்ஸ் நல்ல ஒரு மைல்டான ஒரு மசாஜ் கொடுத்துட்டு தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் லாக்டோ ப்ளீச், அரை ஸ்பூன் நம்மளுடைய சுகரோடைய ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டைமே எடுக்காதீங்க. மிக்ஸ் பண்ண உடனே ஒரு மைல்டான மசாஜ் கொடுத்துட்டு இருபது நிமிஷம் ஸ்கின்னில் அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா இருபது நிமிஷம் கழித்து ஸ்கின்னை நீங்கள் துடைக்கும் போதே இந்த நெக்குக்கும் இந்த ஸ்கின்னுக்கும் இருக்கக்கூடிய டார்க் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் பார்த்துட்டீங்க, எனக்கு நாளைக்கே ட்ரை பண்ணுங்கள், இல்லை இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுறதோடு இல்லாமல் எனக்கு என்னுடைய நம்பர் உங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் என்னோடய ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே என்னோடய பர்சனல் நம்பர் தெரியும். என் பர்சனல் நம்பருக்கே நான் அக்கா நீங்கள் சொன்னதை நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஒருவேளை ரிசல்ட் இல்லைன்னா என்னை ஃபோன் பண்ணி கூட திட்டுங்க, தப்பே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அந்தளவுக்கு ரிசல்ட்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? பயப்படாமல் செய்யுங்க. டி-டான் ப்ளீச் அப்படின்னு இல்லாமல் டி-டான் ஃபேஷியலுக்கு என்ன ஸ்டெப் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா? இது வரைக்கும் நீங்கள் என்ன பார்த்தீங்க? டி-டான் ப்ளீச் கிளென்ஸ் பண்ணுறோம், இந்த டி-டான் ப்ளீச்சை நம்ம எடுத்து கொடுக்குறோம். சரி, இதோட ஃபேஷியலும் சேர்த்து கேட்குறாங்கக்கா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கிளென்ஸ் பண்ணுங்கள். இந்த டி-டான் கூட ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, ஆட் பண்ணி நல்லா ஒரு மசாஜ் கொடுத்து க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துடுறீங்க. இப்போயும் உங்களுக்கு கா பதினஞ்சு நிமிஷம் டைம் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்பி நான் ஸ்க்ரப் யூஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா ஸ்க்ரப் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதில் நீங்கள் ஸ்க்ரப்புன்றதுக்கு பதில் நம்ம என்ன கொடுக்குறோம், சுகர் ஆட் பண்ணி ஸ்க்ரப் பண்ணியிருக்கோம். அப்போ ஸ்க்ரப்பை வந்து ஸ்டாப் ஆகிடுது இல்லையா? உடனே என்ன பண்ணுறீங்க, ஸ்டீமிங் கொடுத்து மேக்ஸிமம் கஸ்டமருக்கு வந்து ஸ்டீமிங்கை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ என்ன மாதிரி ஸ்கின்னுக்கெல்லாம் ஸ்டீமிங் கொடுத்து ஓப்பன் போர்ஸ் ஓப்பன் பண்ணவே பண்ணாதீங்க. யாருக்கு ஸ்டீமிங் கொடுக்கலான்னா ட்ரை ஸ்கின்னுக்கு கொடுங்க. ரொம்ப பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் நிறைய இருக்குன்னா அவங்க ஸ்கின்னை சாஃப்ட் ஆக்கிறதுக்காக அதை கொடுத்து அதை எடுங்க. மற்றபடி ஸ்டீமிங்கே தேவையில்லை. ஓகேவா? ஸ்க்ரப் பண்ணிட்டீங்க, டோனர் அப்ளிகேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜெல் கொடுங்க. ஜெல் கொடுத்து ஒரு டூ மினிட்ஸ் மைல்டாக மசாஜ் கொடுத்தாலும் இல்லை ப்ளைனாக அப்படியே விட்டுட்டாலும் சரி செய்யுங்க. அதுக்கடுத்து மசாஜ் க்ரீம், நல்ல ஒரு மசாஜ் டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படின்றது அவங்களோட ஸ்கின்னை பொறுத்து ten to twenty minutes massage கொடுக்கலாம். அதுக்கடுத்து ஒரு நல்ல ஃபேஸ் பேக், ஆயில் ஸ்கின்னா ட்ரை ஸ்கின்னா நார்மல் ஸ்கின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேஸ் பேக் போடுங்க. போட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சன்ஸ்க்ரீன் கட்டாயமாக கொடுத்து அனுப்புங்க. இப்போ உங்களுடைய ஃபேஷியல் டீடான் ஃபேஷியலாக மாறிடும். டீடான் ப்ளீச்சுன்றது இந்த ஸ்க்ரப் கொடுத்து இதோட தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா detan bleach, detan clean up அப்படின்றதோட முடிஞ்சிடும். ஃபுல் ஃபேஷியல் பண்ணும்போது மசாஜ் கொடுத்து பேக் கொடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு சன்ஸ்க்ரீன் கொடுத்து அனுப்புறீங்க அப்படின்னா இதுக்கு பேர் டீடான் ஃபேஷியல் அப்படி சொல்லலாம். இப்போ நிறைய மெத்தட் வந்திருக்கு. டீடானில் ஹைட்ராவில் டீடான் பண்ணலாம், இன்னும் நிறைய அட்வான்ஸ் மிஷினரிலாம் டீடான் பண்ணலாம். அதுவும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். என்னுடைய இன்ஸ்டா பேஜ் வந்து Chennai azhagi பியூட்டி ஸ்கூல் அப்படின்னு இருக்கும். யூடியூப் பேஜ் வந்து Chennai azhagi Azhagu kalai. நீங்கள் மெகந்தி ஆர்டிஸ்ட்டாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஏ ஒன் மெகந்தி, இதுதான் இன்ஸ்டா பேஜ், யூடியூப் பேஜ் ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா?
நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லவே மாட்டேன். என்னுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா விஷயங்களும் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஃப்ரீயாக கூட நீங்கள் பாருங்கள், தவறே இல்லை. ஏன்னா ஃபாலோன்றது அதை வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. என்னுடைய கிளாஸ் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கா இல்லையான்னு மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you. இந்த மாதிரியான நிறைய வகுப்புகளை உங்களுக்கு என்ன வகுப்புகள் வேண்டும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டுன்றது எதுக்காகனா, எனக்கு அதை அந்த கமெண்ட் வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் ஒரு பூஸ்டர் நான் உங்களுக்கு சொல்லி தரணும்னு ஆசையோடு வரல. அதே மாதிரி நீங்கள் என்னுடைய கிளாஸை ஆசையோடு தான் பார்க்குறீங்களா இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறீங்களா நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் என்னுடைய கிளாஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு இன்னும் என்ன கிளாஸ்லாம் வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை நான் படிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த கிளாஸாக நிறைய பேர் கேட்டிருக்க என்ன கிளாஸ் கேட்டிருக்காங்களோ அந்த கிளாஸை நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த டி-டான் கிளாஸ் என்கிட்ட லாஸ்ட் மந்த்து நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டதுனால இந்த கிளாஸ் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், கொடுத்துருக்கேன். இந்த கிளாஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.